கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. இப்பொழுது இந்த 9ஆம் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட இந்த சத்தியத்தை குறித்து பேசுவதிலே எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம், சந்தோஷம். நானும் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவித்து வாழும்படி கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். சரிங்களா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாததினால் நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாவோம் என்று அறிந்திருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் சொல்லுகிறது நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். மிக மிக முக்கியமான விஷயம். யாரா கேட்டா உங்க அப்பா பேரை சொல்லினார் பிள்ளைன்னு சொல்லுவீங்க. அது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, ஞானஸ்தானம் பெறுவதற்கு முன்பதாக, எப்பொழுது நீங்க ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று கரை ஏறின பொழுது பரலோகம் திறக்கப்பட்டு இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொன்னார்ல, நேசகுமாரன் நேசகுமாரத்தின்னு சொன்னார்ல, அதே வார்த்தையை தான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறார், உங்களோடு கூட பேசுகிறார். எப்படி? நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால் பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது. நாம் தேவனுடைய பிள்ளைகள், அது உங்களுக்கு தெரியுமா? எப்பவும் சொல்லணும், நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லணுங்க. வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? வார்த்தையை அறிக்கையிட அறிக்கையிட தான் அது, அதாவது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுங்க. மரணத்தை விரும்பி பேசினா அது பாட்டுக்கு பேசிட்டு போகலாம். ஆனா ஜீவனை குறித்து பேசணும்னா தெளிவாய் பேசணும், தெளிவாய் பேசணும், கலக்கமாய் பேசக்கூடாது. இப்ப அவர் என்ன சொல்லாரு உங்களை பார்த்து? நீ என்னுடைய பிள்ளை. எப்படிங்க பிள்ளை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தம்முடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்ப விசுவாசத்தினாலே தான் நாம் தேவனிடத்தில் என்னவா மாறுறோம்? பிள்ளைகளாய் மாறுறோம். அப்போ வார்த்தை விசுவாசிக்கிறோம், வார்த்தையை கீழ்ப்படுகிறோம், வார்த்தையின்படி செய்கிறோம், மனம் திரும்புகிறோம், ஞானசானம் பெறுகிறோம், பரலோகம் திறக்கப்படுகிறது, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இருக்கிறது. நாம் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல, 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 அல்ல.
இயேசு சொன்னார் தெரியுமா, நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல. அப்படித்தான் நாமளும் பேச கற்றுக்கொள்ளணும். அப்படிதான் நாம் பேசணும். அந்த பேச்சு சும்மா சாதாரண வராது, தினந்தோறும் பேச பேசதான் அதுவும் வரும். நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை ஆகும்படி எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், நான் அதிகாரம் பெற்றிருக்கிறேன். பாருங்க, ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறவங்க பிள்ளைகளை பாருங்க. இப்ப போலீஸ் துறையில உயர்ந்த அதிகாரியா இருக்கிறவனுடைய பிள்ளைய பார்த்தா, ஏ அவரு பெரிய போலீஸ் அதிகாரியுடைய பிள்ளைப்பா, கலெக்டர் பிள்ளைன்னா அவர் பெரிய கலெக்டர் பிள்ளை. அப்படி அவைகளுக்கெல்லாம் மேற்பட்டவர்கள் நீங்கள். இதை நீங்க அறிக்கையிடணும். அதான் பரிசுத்தவான்கள் உலகத்தை ஆளுவார்கள் என்று நீங்க அறியீர்களா? எவ்வளவு அழகா சொல்ல, நாம் உலகத்தை ஆளணும். ஆளும்படியான அதிகாரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த ஆளுகையை குறித்து நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டுங்க. சோத்திரம். நாம் இப்போ தேவ சாயலாய் மாறி, தேவ ரூபமாய் மாறி, தேவனோடு கூட இருந்து முகமுகமாய் தரிசிக்கும் போது அவருக்கு ஒப்பாக மாறுவோம் என்கிற அந்த அசைக்க முடியாத வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்தில் நிலைத்திருங்க. கர்த்தர் அப்படி செய்வார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல காலை வேளையில நாம் தேவனுடைய பிள்ளை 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 என்று சொல்லி தினந்தோறும் ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டு வருகிறார் என்பதை நாம் அறிந்து வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும். நாங்கள் அறிந்து வாழணும், அதுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. தொடர்ந்து காணொலி கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் வித்தியாசப்படுத்துவீராக, விசேஷித்தப்படுத்துவீராக, கனப்படுத்துவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.